எல்லாம் வாழ்க்கைக்கு எடுத்துக்கணும். இவன் திருவள்ளுவரே நம்மகிட்ட நம்ம பையன் சொல்ல, at last I came to understand that Thiruvalluvar is a great poetங்க. அட நாய்க்கு பிறந்த பையில உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்குன்னு at last he came to understand that Thiruvalluvar is a. இந்த இங்கிலீஷ்காரன் போயிட்டான். ஆனா மெக்காலே சொன்னான், நாங்க இந்த நாட்டை விட்டு போயிருவோம்டா, ஆனா உங்களுக்கு முழு இந்தியன் கிடைக்க மாட்டான்னு சொன்னான் மெக்காலே. உங்க ஆள்ல பாதி பேர நான் இங்கிலீஷ்காரன் ஆகிட்டு தான். பேண்ட்லயே 30 பாக்கெட் வச்சிருக்கானே. நான் ஒரு பையட்ட கேட்டேன், அந்த மளிகை சாமான் வாங்கிட்டு போயிடும் மாமா வீட்டுக்குன்ட்டான். அதுல உப்பு, புளி, மிளகாத்த, கடுகு, உளுந்தம்பருப்பு. அட லூசு பயலுவலா, லூசு பயலுவலா. அந்த முட்டு வேற ஒரு டயரை போட்டுக்கிட்டான், அதை போட்டு நடக்கிறான். இந்த மெட்ராஸ் எல்லாரும் பணம் சம்பாதிச்சிருக்கானோட அதை விட நோய் சம்பாதிச்சிருக்கான். காலையில கடற்கரைக்கு போய் பாருங்க, நடக்கானுவோ. இவன் அவன்கிட்ட கேட்கான், மாப்பிள்ள உங்களுக்கு எவ்வளவு? 390, எனக்கு 400. சுகர் அவ்வளவு இருக்குன்னு பெருமையா சொல்றான் ஐயா. வெளிப்படையா கேட்கேன், நம்ம பெரிய படையாச்சி இருந்தாங்கல்ல அந்த காலத்துல, அவங்களுக்கு இருந்ததாயா? அவங்க பாட்டுக்கு 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் நடந்திருக்காங்க. இந்த டிவிஎஸ் விட்டின்னு எங்க ஐயங்கார், எங்க மாவட்டத்துக்காரன் தான் வண்டி கண்ணு. அம்மாட்டையெல்லாம் சொன்னேன், சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் வண்டி வாங்கி கொடுக்க, இருசக்கர வாகனம் வச்சு இந்த 15 வயசு பண்ணலாம், அவனுக்கு என்னமா தெரியும் சின்ன பிள்ளை இல்லையா? இது பொம்பளைய பாதி காரணம். என் பிள்ளை என்ன அருமையா ஓட்டுறாங்க, ஒரு தினத்தந்தியில படம் வந்துடும். அவன் சின்ன பிள்ளை, அவன் ஒரு 20 வயசுக்கு மேலதான் அவனுக்கு ஒரு தெளிவு வரும் பையனுக்கு. கார் ஓட்டணும்னால என்னுடைய கணக்கியா திருமணமாய் குழந்தை பெற்றவனை ஓட்ட சொன்னா தான் அவனுக்கு ஒரு நிதானம். நடுவு தெருவுல கோழி வந்து நிக்க, கோழி வந்து பஸ்ஸை முறைச்சு பாக்கு, என்ன அரசு பஸ் ஆங்கு. மனுஷன் வாரான், மாடு வருது, கிழவன் வர்றான். குழந்தைகளுக்கு வாகனம் வாங்கி கொடுக்க விட நான் சொல்ல, குழந்தைகள் ஐயோ பாவம். அவன் கேட்பான். நம்ம தாய்மார்கிட்ட எல்லாம் கெஞ்சி கேட்டுக்கிறேன், இந்த டிவியை கலத்தி எங்கேயாவது வச்சிருங்க, அதை நடு வீட்டுல வச்சுட்டு பிள்ளைகிட்ட படி, இன்னும் நீ திருமதி செல்வம் பார்த்தா விளங்குமா வீடு? திருமதி செல்வம் தங்கம், அது செல்லமே வர போகுது. என்ன தம்பி? ஆமா, அந்த திருமதி செல்வத்துல அந்த ஒரு பையன் வாரான், அந்த செல்வம் அவன் மகாத்மா காந்தியை தோக்கடிச்சிருவான் போலுக்கு, அவ்வளவு நல்லவனா இருக்கும். நிச்சயம் அவனை யாராவது சுடத்தான் போறாங்க, வேற வழியே இல்லை. நம்மால் அதை தாங்கவே முடியல, சண்டாள பையன். எனக்கு புரியலையா. அந்த பெண்கள்கிட்ட எல்லாம் கேட்கிறேன், 6 மணிக்கு வீட்டுல விளக்கேத்துறது லட்சுமி வீட்டுக்குள்ள வரணும்னு தானே. அப்ப டிவி வைக்க, அதுல வந்து அழுதா விளங்கு வீடு. பொம்பளைகளுக்கு அறிவு வேணாம். கிழவங்க அந்த காலத்திலே சொன்னா விளக்கேத்து லட்சம், அப்ப மட்டும் அளவு விட்டுக்கிட்டு இருந்தா சரி. எந்த சீரியல்லையாது பொம்பளைய கேவலமா காட்டுறான். அக்கா வாழ்க்கைய தங்கச்சி கெடுக்கா, தங்கச்சி வாழ்க்கை அக்கா கெடுக்கா, மாமியாரை கொல்ல மருமக முயற்சி பண்றா, மருமகளை கொல்ல, பெண்களை குறைவா தானே காட்டுறான். அப்ப இவங்க பூரா உட்கார்ந்து பாக்காங்கன்னா என்ன நினைக்கேன்னா, இவங்களுக்கு மனநோய் இருக்கு, இந்த மாதிரி இவங்களும் ஏதோ சிந்திச்சுட்டு இருக்காங்க அப்படித்தான் அர்த்தம். இந்த தொடரை நீங்க எதிர்க்கணும் பெண்கள், இந்த மாதிரிலாம் தொடர் வெளியிடாதையா சொல்லணும்ல. பொம்பளை தப்பா தானே காட்டுதான்.
நியாயமா காட்டுறானா? கண்ணகியோட கோவலன் சரியா வாழாட்டா கூட அவன் மேல ஒரு பழி வந்த உடனே அந்த புள்ள நின்று போராடிச்சு பாத்தீங்களா? ஒரு அரசாங்கத்தை, அவ அரசாங்கத்தை விட்டுட்டு இன்னொரு அரசாங்கத்தை. அப்படி பெண்கள் வாழ்ந்த நாடு. அம்மாட்டையெல்லாம் கேட்க, டிவியை வச்சுட்டு பிள்ளைய படின்னு சொல்லாது. நியாயமா அது? அது நடு வீட்டுல அவன் எப்படி படிப்பான்? அதுல சில தாய் தப்பன் பரிச்ச நேரத்துல டீயை போட்டு ஒரு பிளாஸ்க் நிறைய வச்சுக்கிட்டு படி அவனை. இவங்களும் முழிச்சு உட்கார்ந்துருக்காங்க. அந்த பையன் என்ன பண்ணுவான்? ஏய் நினைவுபடுத்தான் பாங்க. அந்த பையன் தூக்கம் வருது. அவன் என்ன பண்ணுவான்? சின்ன பிள்ளை. உங்களோட கெஞ்சி கேட்டுக்கிறம்மா, இரவு சீக்கிரம் படுக்க விட்டுருங்க குழந்தைகளை, காலையில 3:30 மணிக்கு எழுப்பி விட்டு படுக்க சொல்லுங்க. அதான் எங்க ஐயன் சொன்னான், காலை எழுந்தவுடன் விடிய காலம் படிச்சா ஏறு. இப்ப எனக்கு பண்ண 10,000 கம்பராமாயணம் பிறகு திருக்குறள் பூரா சொல்றேன்னா அதிகாலையில படிப்பேன். அதுவும் என்ன சொல்றேன், 3:30க்கு எழுப்பி 4:30க்கு முடிச்சிடணும். இல்லைன்னா ஊர்ல வம்பு இருக்கு. கேளுங்கள் கொட்டுக்கப்பட்டும் தட்டுங்கள் திறக்கப்பட்டும் கேளுங்கள் ஒரு பாட்டு அங்கேருந்து இங்கேருந்து நம்மால் வேப்பில ஆ தானி இவன் ஒரு பாட்டு. அப்புறம் இடையில நாகூர் அனிப்பா. அந்த 3 மதமும் நம்மளை தூங்க விடுதானா அப்படியே காலம் 5 மணிக்கு ஊர்ல. யோசிங்க, எல்லா சாமியும் ஒண்ணுதான் ஐயா, புரியுதா? முஸ்லிம்களே நிறைந்திருக்கிற ஊர்ல ஒரு இந்துவுக்கு நோய் வந்தா முஸ்லீம் டாக்டர் தானே காட்டுவான். முஸ்லீம்களுக்கு இந்து டாக்டர்னா இந்துட்டு தானே காட்டுவான். இந்துக்கள் இருந்திருக்க ஒரு முஸ்லீம் தான் டாக்டர்னா அவர் தானே காட்டுவான். அதான் பெரியார்ட்ட ஒரு தடவை கேட்டானுவா, ஏன் கடவுள் இல்லைங்கிறியன்னு. நான் சொல்லவே இல்லைன்ட்டார். அவர் ஆபத்தான ஆளு கிழவன். நீங்க தானே சொன்னீங்க, நான் எங்க சொன்னேன்? நீங்க தானே கடவுள் இல்லைன்னு. நான் சொல்லலப்பா. இந்துக்கள் என்ன, இந்துக்களும் முஸ்லீம்களும் சேர்ந்து கிறிஸ்தவ கடவுள் இல்லைன்னா அவர் சொல்றதை பாருங்க. அப்புறம் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் சேர்ந்து இந்து கடவுள் இல்லைன்னா, அப்புறம் இவனும் இவனும் சேர்ந்து அந்த கடவுள் இல்லைன்னா, அவனு 3 பேரும் தனித்தனியா சொன்னதை நான் மொத்தமா சொன்னா ஏன்டா கோவப்படுறீங்க? அந்த கிழவன் மேல எனக்கு என்ன மரியாதைன்னா, அந்த ஒரு கிழவன் தான் காந்தியை சுட்டவனே சொன்னா, இந்த நாட்டுக்கு இந்தியாங்கிற பேர் எடுத்துட்டு காந்தி நாடுன்னு பேர் விடுங்க. இப்ப நான் உணர்கிறேன், நான் எந்த நாட்டுக்கு போனாலும் என்ன பார்த்தோன்னு என்ன கேட்கணும், அந்த மாதிரி ஃப்ரம் காந்தி லேண்டுங்கிறான். நல்ல வேளை எங்கேயாவது are you from Dhanush லேண்டுன்னு கேட்டுருவானோன்னு எனக்கு ரொம்ப பயமாயிட்டு. நம்ம மான மரியாதை எல்லாம்.